இன்றைக்கி ஒரு காரியம் நடக்குன்னா முதல்ல நடக்கிறது அவங்களுக்காக தான் இருக்கும். முதல்ல அது மாதிரி படிக்கும் போது முதல் ஆளாக இவங்க தான் இருப்பாங்க. அப்போ நீங்கள் கூட கேட்பீங்க, நீங்கள் கூட செய்வீங்களான்னா முக்கியமான இதெல்லாம் செவ்வாய்க்கிழமை தான் செய்வேன். திங்கக்கிழமை தான் திங்கக்கூடாது, அந்த லாஜிக்கு தான் வரும். ஆனால் ஃப்ரைடே வந்துட்டு ஆமாம் 65% தான் ஜென்ஸு, 35% லேடிஸு. இதை நான் வந்து ஒரு மற்ற நாள் கோயிலுக்கு போகிறாங்களோ இல்லையோ, பெண்கள் கட்டாயம் வெள்ளிக்கிழமை கட்டாயம் போயிட்டு வந்துடுவாங்க. வெள்ளிக்கிழமை அவ்வளோ டஃப்பானது. ஏன்னா எல்லாத்தையும் எடுத்து பார்க்க சொல்லிடுங்க. ஜென்ஸ் பிறந்தாலும் சரி, லேடிஸ் இருக்கிறது 2 பேர் தானே, 2 இனம் தானே.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நம்மளுடைய ஃபார்மேட் நியூமராலஜியில் வந்துட்டு நம்பர்ஸை வச்சு எந்தெந்த தேதிகளில் பிறந்தவங்க எப்படிப்பட்ட குணாதிசயத்தில் இருப்பாங்க, எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்வாங்க அப்படின்றத பற்றி பேசியிருக்கோம் சார். அதே மாதிரி கிழமையை வச்சும் நம்மளால சொல்ல முடியுமா சார்?
அப்படி பார்த்தீங்கன்னாக்கா கிழமையும் வச்சியும் சொல்லலாம்.
ம்.
எந்த கிழமைனாலும் கேளுங்க. 7 கிழமை தான் இருக்க போகுது.
ஆமாம் சார்.
எதை வேணாலும் கேளுங்க. ஒவ்வொரு கிழமையாக கேளுங்க, ஒவ்வொன்றத்தை பற்றி நான் கொடுக்குறேன்.
ஓகே சார். ஃபஸ்ட்டு வந்து ஞாயிற்றுக்கிழமையில பிறந்தவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்திருப்பாங்க, இதுக்கப்புறம் எப்படி வாழ்க்கையை வாழ போகிறாங்க சார்?
கண்டிப்பாக இந்த ஞாயிற்றுக்கிழமையில் வந்துட்டு பொதுவாக கிராமத்தில் ஒரு பழமொழி இருக்குது.
ம்.
ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க நாய்படாத பாடும்பாங்க.
ஆமாம் சார்.
அது வந்து சரிங்க சார், ஞாயிற்றுக்கிழமை பிறந்தா நாய்படாத பாடுவாங்க. அப்போ அவங்க ஃபஸ்ட் கிளாஸாக பிறந்த தேதி இருந்துருச்சுன்னா அப்போ என்ன பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சுன்னா, ஃபஸ்ட் கிளாஸாக தேதியில் பிறந்தாலும் பேரலாக இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தாக்கா இந்த மாதிரி இதுதான் இருக்கும்.
ம்.
அதே நேரத்தில் ஃபஸ்ட் கிளாஸாக டேட் ஆஃப் பர்த்து அப்படின்னு இருக்கும் போகும்போது அவங்க ஞாயிற்றுக்கிழமை பிறக்க மாட்டாங்க.
<laughs>
இந்த அது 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 ஒரு எல்லாமே ஒரு சைக்காலஜி மாதிரி. இந்த தேதி இருந்துச்சுனாக்கா அவங்க அந்த கிழமை தான். அவங்க இந்த கிழமை இந்த தேதி இருந்துச்சுன்னா இந்த கிழமை தான்.
ம்.
அதை நாங்கள் தெரிஞ்சிடும். அதனால் நம்ம அதை ஏன்னா உங்களுக்கு சொல்லும் போகும்போது நல்ல ஒரு அனலைசேஷனோடு சொல்லும் போகும்போது தான் ஓ அப்படியா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஏன்னா நீங்கள் கேட்குறது நாங்களே கேட்டுக்கிறோம்.
<laughs>
ஃபஸ்ட் கிளாஸ் டேட் ஆஃப் பர்த் தான் அப்போ என்ன ஃபஸ்ட் கிளாஸ் டேட் ஆஃப் பர்த்னா ஞாயிற்றுக்கிழமை வராது.
ம்.
அது அங்கே அந்த டேட்டில் காம்ப்ளிகேஷன் இருக்கும், இருந்தால் தான் ஞாயிற்றுக்கிழமை வரும்.
ம்.
அப்போ ஞாயிற்றுக்கிழமை பிறக்கும்போது நாய்படாத பாதம் கிராமத்தை சொல்லுவாங்களோ, அது உண்மையானாக்கா அவங்க சொன்னது சரியோ இல்லையோ, ஆனால் அதுதான் உண்மை. அவங்க வந்து பார்த்திங்கனாக்கா அந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களோட லைஃப் பார்த்திங்கனாக்கா எப்படி இருப்பாங்க அப்படின்னா, எந்த நேரமும் பிஸியாக இருப்பாங்க. பிஸினா பிஸி, அப்படி பிஸியாக இருப்பாங்க. தூங்குறது கூட குறைச்சலாக தான் இருக்கும். டீப் ஸ்லீப்பிங் அவங்களுக்கு இருக்காது. ட்ராபேக்ஸ்லாம் நிறைய இருக்கும். டீப் ஸ்லீப்பிங்கே இருக்காது. தூங்குன மாதிரியே இருக்கும். பார்த்திங்கனாக்கா லைவாக இருக்கிற மாதிரியே இருக்கும். தூக்கமே இருக்காது. அப்போ டீப் ஸ்லீப்பிங் இல்லைன்னு அர்த்தம். பகலெல்லாம் ஒரு என்ன எல்லா வேலையும் ஒரு வேலை செய்கிறது, அந்த ஒரு வேலையை 4 முறை செய்ய வேண்டியதாக இருக்கும். செய்ய வச்சிரும் ஞாயிற்றுக்கிழமை.
2 முறை, 3 முறை, 4 முறை செஞ்சால் தான் அது சக்ஸஸே ஆகும். அந்த ஒர்க்கே முடியும். இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறக்கும்போது அது மட்டும் தான் இல்லை, திருமணம் லைஃபு கூட சில பேருக்கு வந்துக்கு பல முறை செய்கிற மாதிரி இருக்கும், சில பேருக்கு 2 முறை செய்கிற மாதிரி இருக்கும். அந்த லைஃப்பில் கூட பார்த்திங்கனாக்கா ஒரு பீஸான லைஃபு கூட அது கொடுக்காது. ஏன்னா அந்த கிழமையினுடைய இது, ஏன்னா ஒவ்வொரு கிழமைக்கும் ஒரு ஒரு சமாச்சாரம் இருக்குது. இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்மளை லைஃப்பை வந்துட்டு கடைசி வரைக்கும் ஒரு பீஸாகவே இருக்காது. என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க கடைசியில் அப்படின்னாக்கா நான் சொல்லலை, இருக்கிறத சொல்கிறேன். ஆனால் நம்ம ஒரு பீஸோடு போகணும். ஏன்னா பீஸே இல்லாமல் லைஃபு போகிறதுல என்ன இருக்குது? நிம்மதி இல்லாத லைஃப் இருக்கும்போதுனாக்கா முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஸ்பிரிச்சுவலைஸாக மாற்றிக்கிறீங்களோ, ஆன்மீகத்தை உங்களை உள்ளே நுழைச்சிக்கிறீங்களோ, அப்போது தான் அந்த ஆன்மீகத்தினுடைய அந்த ஞாயிற்றுக்கிழமையுடைய தன்மை கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு குறையும். நீங்கள் அதை, அதாவது சாமி கும்பிடுவீங்கன்றது வேறு, ஆனால் அதிகப்படியாக செலவு பண்ணணும். ஸ்பிரிச்சுவலைஸாக உங்களை நீங்கள் மாற்றிக்கிறணும். அதிகப்படியாக நீங்கள் அதில் டயத்தை செலுத்தினீங்கன்னா அதனுடைய தாக்கம் உங்களை தாக்காது. இல்லைனாக்கா அதுதான் தாக்கம் அதிகமாக இருக்கும். அதை குறைக்கிறதுக்கு ஈஸியாக வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் ஸ்பிரிச்சுவலில் ஆன்மீகத்தில் உங்களை அதிகமாக ஈடுபாடு படுத்திக்கிட்டிங்கனாக்கா ஈஸி வேவாக இருக்கும்.
ஓகே சார், அடுத்ததாக வந்து திங்கட்கிழமையில பிறந்தவங்களுடைய குணாதிசயங்கள், வாழ்க்கை முறை எப்படிப்பட்டதாக அமைஞ்சிருக்கும் சார்?
ஆமாம், திங்கக்கிழமை பிறந்தவங்களுக்கு வந்துட்டு லைஃப் வந்து பார்த்திங்கனாக்கா, ஆமாம், முதல்ல அந்த எண்கள் வந்து பார்க்கும் போகும்போது அது அவங்களுக்கு ஃபேவரபுளாக தான் இருக்கும், சப்போர்ட்ஃபுல்லாக தான் இருக்கும். அந்த favourable number first class number இருந்தால் தான் திங்கக்கிழமையுடைய பர்த்டே வந்து உள்ளே வரும் அவங்களுக்கு வந்துட்டு. அந்த பர்த்டே நல்ல நல்ல தேதியில் பிறக்கிறாங்கன்னு சொல்லும் போகும்போது அவங்க திங்கக்கிழமை இருப்பாங்க. அந்த திங்கக்கிழமை ஏன்னா வாரத்தில் முதல் நாள் திங்கக்கிழமை தான். அப்போது வாரத்தில் முதல் நாள் திங்கக்கிழமை அப்படின்னு சொல்லும் போகும்போது வாரத்தின் முடிவு நாள் தான் ஞாயிற்றுக்கிழமை. ஆனால் வாரத்தில் முதல் நாள் திங்கக்கிழமை. எப்படி வாரத்தில் முதல் நாள் திங்கக்கிழமை இருக்கோ அந்த திங்கக்கிழமை பிறந்தவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவங்க மேக்சிமம் வந்துட்டு நாங்கள் பிறந்தது இதுக்கு தான், எங்கள் லைஃபு நாங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு தான் இருக்கும். மோஸ்ட் ப்ராப்ளி இந்த தேதியில் பிறந்தவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 1ஆம் தேதியாக இருப்பாங்க. 1, 19, 1, 10, 19, 28 தேதி எல்லாம் மேக்ஸிமம் அவங்க பார்த்தா அவங்க திங்கக்கிழமை தான் இருப்பாங்க. அவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. அடுத்து 9 இருப்பாங்க. அதுலேயும் சில கணக்கு இந்த தேதியில் தான் இந்த தேதியில் பிறந்தவங்களாக தான் இருப்பாங்க. 1, 10, 19, 28, 9, 18, 27 இவங்கெல்லாம் திங்கக்கிழமை பிறந்ததுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு 2 பேருடைய மென்டாலிட்டி ஒரே மாதிரி தான் இருக்கும். திங்கக்கிழமையினுடைய குணம், அந்த கிழமையினுடைய இது வந்துட்டு முதல் தரமாக இருக்கும். முதல்ல எதனாலும் முதல்ல முடிஞ்சிடும். இன்றைக்கி வந்துட்டு ஒரு பெரிய இன்டர்வியூ பண்ணுறாங்கனாக்கா இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு இன்டர்வியூவில் முதல் ஆளாக இருப்பாங்க. இன்றைக்கி ஒரு காரியம் நடக்குன்னா முதல்ல நடக்கிறது அவங்களுக்காக தான் இருக்கும். முதல்ல அது மாதிரி படிக்கும் போகும்போது முதல் ஆளாக இவங்க தான் இருப்பாங்க. இதுமாதிரி எல்லா செயலும் வாரத்தில் முதல் நாள் எப்படி முதல் நாள் இருக்கோ அது மாதிரி இவங்களுக்கு நடைபெறுவதும் முதலாக இருக்கும். லைஃப் வந்துட்டு ஒரு சக்சீடான லைஃபாக தான் இருக்கும்.
தோல்வி இல்லாத வாழ்க்கை, வெற்றிகரமான வாழ்க்கை. தோல்வியே இவங்க மேக்ஸிமம் அதிகம் இவங்க பெருசாக இருக்காது, அது மாடரேட்டாக தான் இருக்கும், அது ஏற்றுக்கிறா போல் இருக்கும். அது இந்த மிஸ்டேக் நம்ம பண்ணிட்டோம் அதனால் நடந்துச்சு அப்படின்னு இவங்களே இவங்க வந்துட்டு சில்லி மிஸ்டேக்னால இருந்திருக்கும். அதர்வைஸ் வந்துட்டு லைஃப் வந்துட்டு திங்கக்கிழமை பிறந்தவங்க லைஃபு மேக்ஸிமம் வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லைஃபாக தான் இருக்கும்.
Okay sir. அடுத்ததாக வந்து செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது இது வரைக்கும் எப்படி இருந்திருக்கும் சார்? அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும் சார்?
ஆமாம், பொதுவாக சொல்லுவாங்க கிராமத்தில், ஏன்னா கிராமத்தில் வந்து சில விஷயங்கள்லாம் வந்துட்டு சொல்கிறது சரியாக இருக்கும், சிலது வந்து அதுவும் சரியாக இருக்கும்னு சொல்ல முடியாது, மாறி கூட இருக்கும்.
ம்.
செவ்வாய் அப்படின்னாக்கா அது வெறும் வாய் அப்படிம்பாங்க, ஆனால் அது கிடையாது. அது செவ்வாய் வந்துட்டு பவர்ஃபுல்லானது கிழமை அது. ஏன்னு கேட்டாக்கா சிவனுக்கு உகந்த நாள் எதுன்னா செவ்வாய்க்கிழமை. அது ரொம்ப பேருக்கு தெரியாது. செவ்வாய்க்கிழமை வந்துட்டு இது செய்யக்கூடாது அப்படிம்பாங்க. வடநாட்டிலாம் பார்த்திங்கன்னா எந்த பூமி பூஜை போடவும் செவ்வாய்க்கிழமை தான் போடுவாங்க. பெரிய பெரிய ஃபேக்ட்ரி ஓப்பன் பண்ணுறாங்கன்னா செவ்வாய்க்கிழமை தான். கிரகப்பிரவேசம் பண்ணால் செவ்வாய்க்கிழமை தான் இருக்கும். செவ்வாய்க்கிழமை தான் பவர்ஃபுல்லான ஒரு டே. அதனால் நீங்கள் செவ்வாய்க்கிழமை எந்த காரியத்தை பண்ணிங்கனாலும் இப்போது நீங்கள் எடுத்து பாருங்கள், செவ்வாய்க்கிழமை நீங்கள் எடுத்து பாருங்கள், எடுத்து செஞ்சு பாருங்கள், 100% சக்ஸஸாக இருக்கும். நான் அப்போ நீங்கள் கூட கேட்பீங்க, நீங்கள் கூட செய்வீங்களான்னா முக்கியமானதெல்லாம் செவ்வாய்க்கிழமை தான் செய்வேன்.
ம்.
ஏன்னா அது சிவனுக்கு உகந்த நாள்.
ஆ. ஆனால் பொதுவாக வந்து செவ்வாய்க்கிழமை வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண் வந்து மறு வீட்டுக்கு கிளம்பி போகிறதோ, இல்லை வந்து அம்மா வீட்டுக்கு வந்த பொண்ணு வந்து மாமியார் வீட்டுக்கு கிளம்பி போகிறதோ, அதெல்லாம் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி எல்லாம் தடங்கள்லாம் சொல்லுவாங்க.
ஆமாம்,
புதிய விஷயங்களும் தொடங்க வேணான்ற மாதிரி ஒரு பார்வை இருக்கே சார்.
இல்லை அதாவது பொதுவாக வந்துட்டு அதாவது கிராமத்தில் சில விஷயங்கள் வந்து 1000 பொய் சொல்லினாலும் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. நான் அதை திருத்தி சொல்லியிருப்பேன். 1000 பேர்கிட்ட போய் சொல்லு அப்படின்றத போய் சொல்கிறது பொய்ன்னு சொல்லிட்டாங்க. அது மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்துட்டு கிராமத்தில் வந்துட்டு மருவி மாறி போயிடுச்சு. பெண்கள் வந்துட்டு வெள்ளிக்கிழமை தான் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, செவ்வாய்க்கிழமை சில இடத்துல சொல்லிக்கிறாங்க. சேம் டேயில் தான் போகக்கூடாது. உதாரணத்துக்கு வந்துட்டு செவ்வாய்க்கிழமை அவங்க வீட்டுக்கு அம்மா வீட்டுக்கு வந்தாங்கன்னா திருப்பி அதே செவ்வாய்க்கிழமை போகக்கூடாது. புதன்கிழமை அவங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா அதே புதன்கிழமை திருப்பி போகக்கூடாது. ஒரு வாரம் வீட்டில் அம்மா வீட்டுக்கு வந்துட்டு இருந்துட்டாங்கனாக்கா திருப்பி போகும்போது அதே புதன்கிழமை போகக்கூடாது. திங்கக்கிழமை தான் திங்கக்கிழமை கூடாது. அந்த லாஜிக்கு தான் வரும். ஆனால் ஃப்ரைடே வந்துட்டு நான் ஃப்ரைடே வரும்போது அன்றைக்கி அந்த ஃப்ரைடே பற்றி நிறைய விஷயம் இருக்குது, நான் அப்போ சொல்கிறேன். நீங்கள் அன்றைக்கி வருவீங்க கேட்பீங்களா வெள்ளிக்கிழமை பற்றி. அதுக்கு தான் வந்துட்டு வெள்ளிக்கிழமை வந்துட்டு வெள்ளிக்கிழமை போகக்கூடாதுன்னு சொல்கிறது. ஏன்னா அது லக்ஷ்மிக்கு கனெக்டிவிட்டியான ஒரு சமாச்சாரம், அதனால் போகக்கூடாது, பெண்கள் போகக்கூடாதுவாங்க. அதர்வைஸ் செவ்வாய்க்கிழமெலாம் ஒன்றும் கணக்கு இல்லை, செவ்வாய்க்கிழமை செய்யலாம். அதனால் செவ்வாய்க்கிழமை பிறந்துட்டுருக்காங்க, அவங்களுக்கு காரியெல்லாம் சித்தமாகணுனாக்கா அவங்க யோகக்காரங்க தான். அவங்க செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க யோகக்காரங்க. அதே நேரத்தில் செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க சிவனை நீங்கள் வழிபட்டீங்கனாக்கா, சிவனை வழிபடணும், சிவனை பிடிச்சிக்கணும், சிவனை விடக்கூடாது. வழிபட்டீங்கனாக்கா உங்களுக்குன்னு உண்டான சக்தியை மனித சக்தியோட இறை சக்தியும் கொஞ்சம் கனெக்ட் ஆகும். ஏன்னா அன்றைக்கி வந்து சிவனுடைய நாள்.
அவருக்கு நிறைய அவர் யாகம் பண்ணுற நாள்னால் செவ்வாய்க்கிழமை தான் யாகம் பண்ணுவார் அவர். சிவன் நிறைய பூஜை அவர் பண்ணுறாருனாக்கா செவ்வாய்க்கிழமை தான் செய்வார். அதில் நாம் கனெக்ட் பண்ணிட்டாக்கா நமக்கும் அதனுடைய அந்த சக்ஸஸாக நமக்கும் ஒரு பகுதி உள்ளே வந்துடும். அதனால் செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க சிவனை வழிபடுங்க, சிவனை கும்பிடுங்க. ஆனால் மோஸ்ட் ப்ராப்ளி செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க எல்லோரும் பார்த்திங்கனாக்கா பொதுவாகவே அவங்ககிட்ட ஆன்மீகம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நாம் இப்போ சொல்கிறோம், நாம் சொல்லவே இல்லைனாலும் ஆன்மீகத்தினுடைய தன்மை அவங்ககிட்ட அதிகமாக ஈடுபாடு இருக்கும் செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுக்கு. சில பேர் சிவன் சொல்கிறோம், சில பேர் அம்மன்கிட்ட தான் அதிகம் வச்சுக்கிடுவாங்க. ஆனால் நான் சொல்கிறது வந்து அம்மனும் ஓகே தான், தவறு இல்லை. சிவன் தான் அதிக ஈடுபாடு இருக்கும் வச்சுக்கணும் நீங்கள். அதனால் செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்கன்னு நீங்கள் கொடுத்து வச்சவங்க தான் சொல்லணும். செவ்வாய்க்கிழமை பிறந்தது உங்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் கிடைச்ச ஒரு வரம் அது.
அடுத்ததான் வந்து புதன்கிழமையில பிறந்தவங்க வாழ்க்கை எப்படிப்பட்டவங்களாக வாழ்ந்திருப்பாங்க, அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படிப்பட்டதா இருக்கும் சார்?
பொதுவாக சொல்லுவாங்க, புதன் பொண்ணு கிடைச்சாலும் கிடைக்கும், புதன் கிடைக்காதுன்னு. இப்போ பொண்ணு எங்கே கிடைக்குது? பொண்ணும் கிடைக்கல, புதனும் கிடைக்கல, அந்த பொண்ணுலாம் கிடைக்கல அதெல்லாம்.
புதன்கிழமையில.
ஆமாம், 65% தான் ஜென்ஸு, 35% லேடிஸு. இதை நான் வந்து ஒரு 17-18 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன். ஆனால் ஒரு சர்வேல வந்து ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி தான் சர்வேல சொன்னாங்க, ஆமாம் இந்த ரேஷியோவில் தான் இருக்குன்னு. அதை நான் அப்போவுமே சொல்லிட்டேன். திருப்பி இது மாறும், 2030 அப்படியே திருப்பி மாறும். பெண்கள் அதிகம் இருப்பாங்க, ஆண்கள் ஷார்ட்டேஜ் ஆயிடுவாங்க 2030. ஆமாம், ஒரு 25 வருஷத்துக்கு அந்த சர்க்கிள் மாறும். அது இந்த பெண்களுக்கு அப்போ ரொம்ப அவங்களுக்கு ஈஸியாக அதிகமாக இருப்பாங்க, ஆண்கள் தான் கம்மியாக இருப்பாங்க. இது 2030 நடக்க போகுது. சரி, பரவாயில்ல. புதன்கிழமை எப்படி அப்படின்னாக்கா, புதன்கிழமை பிறந்தவங்க எல்லாம் கண்டிப்பாக வந்து பெரிய பெரிய தொழிலதிபர்கள், பெரிய ஒரு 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 பெரிய விஐபி இருக்காங்க, பெரிய தொழிலதிபர் இருக்காங்க, பொது வாழ்க்கையில் பெரிய உயர்ந்த பதவியில் இருக்காங்க. அவங்களாம் பார்த்தா புதன்கிழமை இருப்பாங்க. அந்த புதன்கிழமையுடைய தன்மை வந்துட்டு உயர்ந்த இடத்துல அவங்கள உட்கார வச்சு அழகு பார்க்கும். புதன்கிழமைக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. அதுக்காக தான் அந்த கிராமத்தில் அப்படி சொல்லியிருப்பாங்க, பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. ஏன்னா பொண்ணுங்களை வந்துட்டு உயர்வாக இடத்துல வைக்கிறதுக்காக தான் அந்த வார்த்தை சொல்லியிருப்பாங்க. அது வெறும் பெண்களை மட்டும் குறிக்கிறதுக்காக இல்லை. புதன்கிழமை பிறந்தாவே அவங்கள உயர்ந்த ஸ்தானத்தில் கொண்டு போய் விடக்கூடிய சக்தி புதன்கிழமைக்கு உண்டு. அவங்க பிறந்திருக்கிற இதெல்லாம் பார்த்திங்கனாக்கா நல்ல சொஃபிஸ்டிகேட்டடான ஃபேமிலியில் தான் எல்லாம் அவங்க பிறந்திருப்பாங்க. சிம்பிளாக இருந்தாலும் உயர்ந்த இடத்துல எடுத்துகிட்டு போய் கொட்டுருவோம். மிடில் கிளாஸாக இருந்தாலும் அடுத்த கிளாஸுக்கு மேல் லெவலில் கொண்டு போய் விட்டுருவோம். ஸோ புதன்கிழமை பிறந்தவங்களுடைய லைஃபு அப்வேர்டில் தான் லைஃப் இருக்கும். அவங்க வாழ்க்கையினுடைய வளர்ச்சி மேல் நோக்கியே தான் இருக்கும். மோஸ்ட் ப்ராப்ளி அவங்களுக்கு வந்து லைஃப்பில் செட்பேக்குங்கிறது ரொம்ப குறைவாக தான் இருக்கும், இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. புதன்கிழமை வந்து யோகம் கொடுக்கக்கூடிய ஒரு நாள் அது.
அடுத்ததாக வந்து வியாழக்கிழமையில பிறந்தவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கையை எப்படி நகர்த்திட்டு இருப்பாங்க சார்?
ஆமாம், வியாழக்கிழமைன்னு பார்த்தீங்கன்னாக்கா கடவுளினுடைய பர்த்து எல்லாமே வியாழக்கிழமை தான். கடவுள் பிறந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தாக்கா அவங்க எந்த கிழமைன்னு வியாழக்கிழமை தான். அப்போ வேலைக்கிழமைக்குன்னு சொல்லி ஒரு தனி சக்தி இருக்குது. அப்போ வியாழக்கிழமை பிறந்தவங்க எல்லாருமே இயற்கையாகவே அவங்களுக்குள்ள ஒரு இன்ட்யூஷன் பவர் இருக்கும். பொதுவாகவே யார் பிறந்தாலும், மனிதர்கள் யாராக இருந்தாலும் வியாழக்கிழமை பிறந்தால் அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு சக்தி இருக்கும். அந்த இன்ட்யூஷன் பவர்னு சொல்லிக்கலாம். ஆன்மீகத்தன்மை அதிகமாக இருக்கும்.
வழக்கத்தை காட்டிலும் அவங்ககிட்ட தான் ஆன்மீகம். வழக்கமாக ஒரு வீட்டில் வியாழக்கிழமை ஒருத்தர் பிறந்திருக்காருன்னா அவங்க வீட்டில் காட்டிலும் அவர்கிட்ட கொஞ்சம் ஆன்மீகத்தன்மை அதிகமாக இருக்கும். லைஃப்பில் வந்துட்டு உயர்ந்த இடத்துல தான் இருப்பாங்க. ஆனால் கொஞ்சம் சின்ன சின்ன விஷயத்துலலாம் சாதாரண லைஃப்பில் தான் இருப்பாங்க. ஆனால் உயர்ந்த இடத்துக்கு போயிடுவாங்க. உயர்ந்த இடத்துல இருந்துட்டு அடுத்த இடத்துக்கு போவாங்க. அப்படியே லேயர் லேயராக போய்கிட்டே இருப்பாங்க. வாழ்க்கையில் அவங்களுக்கு செட்பேக்குங்கிறது கடைசி வரைக்கும் இருக்காது வியாழக்கிழமை பிறந்தவங்க. ஏன்னா காரணம், இறைவனுடைய பர்த்தில் இவங்க பிறந்திருக்காங்க. அதனுடைய தாக்கம் இவங்களுக்கும் அது இருக்கும். அதனால் இவங்களை அவர் விட மாட்டார். வியாழக்கிழமை பிறந்தவங்க லைஃப் வந்துட்டு செட்பேக் கொடுக்குற லைஃப் இல்லை, முழு சக்ஸஸ் கொடுக்குற ஒரு லைஃப் தான் வியாழக்கிழமை பிறந்தவங்களுக்கு.
ஓகே சார், அடுத்ததாக வந்து எல்லாரும் சுபிக்ஷமாக ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு கிழமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை. அந்த கிழமையில பிறந்தவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க சார்?
ஆமாம், இந்த வெள்ளிக்கிழமை அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா இந்த ரிலிஜனில் 3 ரிலிஜன், இந்து, கிறிஸ்தவர், முஸ்லீம், இஸ்லாமியர். இந்த 3 மதத்தில் எடுத்துக்கிட்டால் கூட அவங்க எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கறது வெள்ளிக்கிழமை தான். இந்துவில் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா வெள்ளிக்கிழமை மற்ற நாள் கோயிலுக்கு போகிறாங்களோ இல்லையோ, பெண்கள் கட்டாயம் வெள்ளிக்கிழமை கட்டாயம் போயிட்டு வந்துடுவாங்க. கிறிஸ்டினில் எடுத்துக்கிட்டால் கூட குட் ஃப்ரைடேன்னு ஒன்று இருக்குது அன்றைக்கி. அப்போ குட் ஃப்ரைடே, அங்கே ஃப்ரைடேக்கு முக்கியத்துவம் இருக்குது. இஸ்லாமியர் முஸ்லீமில் எடுத்துக்கிட்டாலும் சரி, நமாஸ் டெய்லி பண்ணுவாங்க. வெள்ளிக்கிழமை மட்டும் அதிகமாக பண்ணுவாங்க நமாஸ். மற்ற நாளில் 3 நமாஸ்னால் வெள்ளிக்கிழமை 5 நமாஸ் பண்ணுவாங்க, 5 முறை பண்ணுவாங்க. அப்போது வெள்ளிக்கிழமை ஏதோ ஒரு சக்தி உள்ளே இருக்குதுன்னு அர்த்தம். அந்த சக்தி என்ன மாதிரியான சக்தி அப்படின்னு நாம் எல்லாம் நினச்சிட்ருக்குறோம், பயங்கரமான ஒரு பெரிய மிகுந்த சக்தின்னு சொல்லிட்டு. ஆனால் அது அப்படி கிடையாது. இருக்கிறதுலே ரொம்பவும் ஒரு மாதிரியான ஒரு எல்லோரும் பயப்படக்கூடிய ஒரு சக்தி கிழமை தான் வெள்ளிக்கிழமை. அந்த நாம் வெள்ளிக்கிழமை மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாகவே இருக்கணும். அன்றைக்கி எல்லா விஷயத்திலும் நம்ம சாஃப்டாகவே இருக்க பழகிக்கணும். அன்றைக்கி எல்லா விஷயத்திலும் ரொம்பவும் குருஷியலாக வரந்தால் கூட சாப்பிட்டுக்கு என்ன வழியை பார்க்கணும். ஏன்னா அன்றைக்கி வெள்ளிக்கிழமை அவ்வளோ ஒரு டஃப்பான டே. அதனால தான் எல்லா மதத்துலேயும் அன்றைக்கி வந்து பூஜைகள் அதிகமாக செய்ய செய்ய அதனுடைய தாக்கம் மனிதர்களை தாக்காமல் இருக்கணுன்றதுக்காகத்தான் ஃப்ரைடே அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம். அதனால தான் பெண்கள் கம்பல்சரி வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போக வச்சிடுறாங்க அந்த ஆதி காலத்துலேருந்து. அந்த தாக்கம் வந்து யாரையும் தாக்கிடக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த வெள்ளிக்கிழமை உண்மையான சீக்ரெட்டு இதுதான். அதை வந்துட்டு நாம் படிப்படியாக அதை வந்துட்டு வெள்ளிக்கிழமை, சரி வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க? மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளிக்கிழமை வந்துட்டு லேடிஸும் பிறப்பாங்க, அதிகம் ஜென்ஸும் இருப்பாங்க. நம்ம லேடிஸு இப்போ ஜென்ஸு பிறந்தோன்னு வச்சுக்கிங்க, ஜென்ஸு பிறந்து லேடிஸ் பிறந்துட்டாங்க. இது ஜென்ஸு லேடிஸை பிறந்துருந்துட்டாக்கா லைஃப் நல்லாயிருக்கும்னு நினச்சிருப்பாங்க. லேடிஸே வெள்ளிக்கிழமை பிறந்தோன்னு வச்சுக்கிறீங்க, வெள்ளிக்கிழமை பிறந்து கூட லேடிஸ் இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குன்னு. ஆனால் வெள்ளிக்கிழமை ப்ராப்ளம் உள்ளது அது.
அப்போ மனித வர்க்கத்துக்கு வெள்ளிக்கிழமை யார் பிறந்தாலும் ப்ராப்ளம் தான். எல்லா கிழமையும் கூட பிறந்துட்டு போயிடலாம். வெள்ளிக்கிழமை அவ்வளோ டஃப்பானது. ஏன்னா எல்லாத்தையும் எடுத்து பார்க்க சொல்லிடுங்க. ஜென்ஸ் பிறந்தாலும் சரி, லேடிஸ் இருக்கிறது 2 பேர் தானே, 2 இனம் தானே. ஆனால் யார் பிறந்தாலும் வெள்ளிக்கிழமை இவ்வளோ ஹார்டாக இருக்கும். பர்சனல் லைஃப்லேயும் சரி, அதான் ஃபேமிலி லைஃபு, பர்சனல் லைஃபு, எல்லா லைஃப்லேயும் சரி, அவ்வளோ லைஃப்பில் ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க வெள்ளிக்கிழமை. இதே தான். அப்போது இப்படியே சொன்னால் எப்படி? அதுக்கு தான் அவங்க தான் வந்து அதிகப்படியாக ஸ்பிரிச்சுவலில். ஆனால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வெள்ளிக்கிழமை இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் அவங்க உள்ளே போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஃப்ரைடே தான் இருப்பாங்க அவங்களாம். அது லேடிஸாக இருந்தாலும் சரி, ஜென்ஸாக இருந்தாலும் வெள்ளிக்கிழமை இவங்க பிறந்திருக்காங்கனாக்கா இவங்களை அப்படியே கொண்டு போய் ஸ்பிரிச்சுவலில் தள்ளி விட்டுரும். அதை போகாமல் இருக்கவங்க தான் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க. போயிட்டாக்க எஸ்கேப் ஆயிடுவாங்க, தப்பிச்சிருவாங்க. ஸோ வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க கண்டிப்பாக ஸ்பிரிச்சுவலில் உங்களை அதிகமாக ஈடுபடுத்திக்கிங்க. ஏன்னா அது ஒரு டஃபஸ்ட். இப்போ நான் சொன்னதுக்கப்புறம் நீங்கள் எல்லோரும் ஒரு அனலைசேஷன் பண்ணி பார்ப்பீங்க, ஆமாம்ல வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக இதுதான் அப்படிங்கிறது. ஏன்னா நம்மளது எல்லாமே ப்ராக்டிக்கல் தான். அதனால் வெள்ளிக்கிழமையை தெளிவாக சொல்லியிருப்போம், எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி கொடுத்துருப்போம் டிப்ஸ்.
ஓகே சார். அடுத்ததாக வந்து சனிக்கிழமையில பிறந்தவங்க எப்படிப்பட்ட குணாதிசயத்தில் இருப்பாங்க, என்ன மாதிரியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க சார்?
இந்த சனிக்கிழமை என்னென்னாக்கா, இப்போது ஒரு வீட்டில் குழந்தை ஃபஸ்ட்டு குழந்தை சனிக்கிழமை பிறந்துச்சுன்னா அடுத்த குழந்தை சனிக்கிழமை இருக்குது, ரெண்டாவது குழந்தை அவங்களுக்கு இருக்குதுன்னு அர்த்தம். அவங்க பயப்பட வேண்டாம், ஐயோ ஒரு குழந்தை பிறந்து இன்னொரு பிறக்குமான்ட்டு, அதெல்லாம் இல்லை. அடுத்த குழந்தை பிறந்துச்சு, அது என்ன கிழமை பிறந்துருச்சு, ஒருவேளை அதுவும் சனிக்கிழமைனாங்க திருப்பி இன்னொரு குழந்தை பிறக்கும். வேறு கிழமை இருந்தால் அப்படி கிடைக்காது. சனி மட்டும் எப்பயுமே ஒரு தொடர்ச்சி. இந்த சனி தொடர்ச்சிங்கிறது என்ன அர்த்தம்னாக்கா, அந்த வீட்டில் வந்துட்டு இந்த குழந்தை சனிக்கிழமை பிறந்திருக்கு, அந்த தினம் வந்துட்டு எல்லாமே நல்லதாக நடந்துருச்சுனாக்கா அந்த ஃபேமிலியில் கடைசி வரைக்கும் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இது பிறந்த அன்னைக்கு சனிக்கிழமை சரியாக எதுவும் நடக்காமல் ஏதோ ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு, அவங்க ஃபேமிலிக்குள்ளே மற்ற வைப்பு சரியாக இல்லைனாக்கா அப் டு லைஃப் வரைக்கும் அந்த ஃபேமிலியில் சரியாக வராது. சனி தொடர்ச்சிங்கிறது நல்லதுக்கும் தொடரும், கெட்டதுக்கும் தொடரும். அதனால் சனிக்கிழமை பிறந்தவங்களுக்கு அவங்களுடைய ஃபேமிலி சர்க்கம்டன்சஸ் ஃபுல்லாக அனலைசேஷன் பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு எது அங்கே கரெக்டாக இருந்திருக்கோ அதிலிருந்து அந்த லீடு எடுக்கணும். அந்த லீடு எடுத்து அனலைசேஷன் பண்ணி பார்த்தா தான் அவங்களுடைய லைஃப்பை வந்து அனலைசேஷன் பண்ணி பார்க்கணும். சரிங்க, பிறந்தாச்சு, எப்படி எடுத்து பார்த்தாலும் அவங்கள சரியாக ஆக்கணுமே என்ன அப்படின்னாக்கா, இவங்க கட்டாயம் கடவுளை எல்லா கடவுளும் கும்பிடலாம். குறிப்பாக ஆஞ்சநேயரையும் பெருமாளையும் இவங்க டச் பண்ணிக்கிட்டாக்கா, ஸோ இவங்களோடது ஏதாவது விட்ட கதை தொட்ட கதை இருந்ததுன்னா கூட அதனுடைய தொடர்ச்சியை கனெக்டிவிட்டி கிடச்சிடும். அதனால் சனிக்கிழமை பொறுத்த வரைக்கும் நேச்சுரலாகவே அவங்களுக்கு வந்துட்டு இறைபக்தி அதிகம்தான் இருக்கும். அந்த இறைபக்தியோடு அவங்க பிறக்கும்போது ஃபேமிலியினுடைய லீடு எது இருக்கோ அன்ன தினம் அவங்களுக்கு என்னது நடந்திருக்குன்னு ஃபுல்லாக அனலைசேஷன் எடுக்கணும். அவங்க அப்படி ஃபஸ்ட் கிளாஸாக நடந்துருச்சு, ஒரு நிகழ்வு நடந்துருச்சுனாக்கா அந்த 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 குழந்தை பிறந்து அந்த ஃபேமிலியிலேருந்து அப் டு லைஃப் வரைக்கும் அவங்க லைஃப் லாஸ்ட் வரைக்கும் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அன்றைக்கி நடக்கும் குழந்தை பிறந்த அன்றைக்கி வேறு எது ட்ராஜடி ஏதோ நடந்துருச்சுன்னா அப்படியே இருக்கும். அதனால் சனி தொடர்ச்சி சனிக்கிழமை பிறந்தவங்களுடைய லைஃபு இதுதான் உண்மையான சீக்ரெட்.
ஓகே சார். ஏன்னா வந்து நம்பர்ஸை தாண்டி நம்பர்ஸ்க்கும் கிழமைக்கும் தொடர்பு இருக்குது. அந்த கிழமையில பிறந்தவங்க எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க அப்படின்றத ரொம்ப தெளிவான விளக்கமாக கொடுத்தீங்க சார். கண்டிப்பாக இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்மா.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.